வணக்கம் ஐயா. பெற்றோர்களுக்கு குழந்தைகள்னாவே ரொம்ப ஒரு பிடிச்சமான விஷயம். குழந்தைகளை வெறுக்கிறவங்க யாருமே கிடையாது. அதில் முக்கியமாக இப்போ இருக்க காலகட்டத்தில் ஒரு ஆண் வாரிசு அப்படிங்கிறத மிக பெருமையாக நினைக்கிறாங்க. அப்போ எந்த ராசினருக்கு ஆண் வாரிசு யோகம் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க ஐயா.
ரொம்ப அற்புதமான கேள்வி. எந்த ராசியினருக்கு ஆண் வாரிசு கிடைக்கும் அப்படிங்கிறது. ஒரு சிலர் பயமுறுத்தியிருப்பாங்க போல், இந்தந்த ராசிகள் தான் ஆண் வாரிசு கிடைக்கும்னு. அப்படியெல்லாம் இல்லை. 12 ராசிகளில் எல்லா ராசியினருக்குமே நிச்சயமாக ஆண் வாரிசு கிடைக்கும். அது அவங்க அவங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய அடிப்படையில் தான் அந்த குழந்தைகள். முதல்ல குழந்தை பாக்கியத்தை பற்றி நீங்கள் முதல்ல முக்கியமாக எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இதை பார்த்துருக்கிற வியூவர்ஸ் எல்லாரும் நிச்சயம் இதை தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு குழந்தையை உருவாக்கக்கூடிய தகுதி என்பது எந்த ஒரு பெண்ணுக்கும் இல்லை. எல்லாமே ஒரு உயிரணுவை உருவாக்குற தகுதி பெண்ணுக்கு இல்லவே இல்லைங்க. ஒரு உயிரணுவை உருவாக்கக்கூடிய தன்மை முழுக்க முழுக்க ஆணுக்கு மட்டுமே உண்டு. ஒரு உயிரணுவை உருவாக்கக்கூடிய தன்மை ஆணுக்கு மட்டுமே உண்டு. அதனால் பிறக்கிற குழந்தையா ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு தீர்மானிக்கிற ஒரு விஷயம் எல்லா ஆணுடைய ஜாதகத்தில் தான் இருக்குது. அதாவது ஆண் மகனுடைய ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில், ஒருத்தர் ஜாதகத்தில் குரு பகவான் சிறப்பாக இருந்து ஐந்தாவது ராசி குழந்தையை தரக்கூடிய ராசியான ஐந்தாவது ராசி சிறப்பாக இருந்து லக்கணபாவம் சிறப்பாக இருந்தால் மட்டுமே அவருக்கு வந்து ஆண் வாரிசை தரக்கூடிய அமைப்பில் இருந்தால் மட்டுமே ஆண் வாரிசு கிடைக்கும். அவருக்கு அந்த ஆண் வாரிசை தரக்கூடிய அமைப்புகள் இல்லைன்னா அது நிச்சயமாக கிடைக்காது. உதாரணமாக குரு பகவான் கெட்டு கிடந்து, ஐந்தாம் பாவம் கெட்டு கிடந்து, லக்கணபாவம் கெட்டு கிடந்து, தசாபுத்திகளும் கெட்டு கிடக்கும் போது அவருக்கு குழந்தை பிறப்பு என்பதே முழுக்க முழுக்க மறுக்கப்படும். ஆனால் அதே சமயம் வந்து இந்த ராசிகள் ஒரு வகையில் ஒரு நல்ல நிலையில் இருந்ததுன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் என்பது மறுக்கப்படாமல் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இந்தந்த ராசிக்கு தான் ஆண் வாரிசு கிடைக்குங்கிற ஒரு மாயை, ஒரு பொய்யான ஒரு விளம்பரம், இது தேவையில்லாத ஒரு ஜோதிடத்தில் ஜோதிடம்னா என்னன்னு தெரியாதவர்களுடைய கூற்றாகத்தான் இருக்கும். இந்தந்த ராசிக்கு மட்டும்தான் ஆண் வாரிசு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது முழுக்க முழுக்க ஒரு தவறான தகவல். எல்லா ராசிக்குமே ஆண் வாரிசு பெண் வாரிசு இரண்டுமே கிடைக்கும். அதில் அந்த ராசிக்கு யாருக்கு கிடைக்கணும்னா அவங்க அவங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் அவங்க ஜாதகத்தில் தசாபுத்திகள் சிறப்பாக இருக்கணும். முக்கியமாக புத்திரகாரகன் எனப்படக்கூடிய குரு பகவான் பிரகஸ்பதி அவருடைய சார உபசாரம் வழியாக நம்ம கேபி உயர்கணித தேவசார ஜோதிடத்தில் கணிக்கப்படும் போது ரொம்ப ரொம்ப துல்லியமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அவங்களுடைய ஜாதகத்தில் குரு பகவான் மிகச் சிறப்பான தொடர்புகளை பெற்றிருந்து ஐந்தாம் பாவம் எனப்படக்கூடிய ஐந்தாவது ராசி சிறப்பான தொடர்புகளை பெற்றிருந்து லக்கண பாவம் எனப்படக்கூடிய உயிர் தொடர்பும் சிறப்பான தொடர்புகளை பெற்றிருந்து சார உபசாரம் வழியாக சிறப்பான தொடர்புகளை பெற்றிருந்து அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தசாபுத்திகளும் சிறப்பாக இருந்தால் அவருக்கு ஆண் வாரிசு கிடைக்கிறதுல எந்த ஒரு தடையும் இருக்காது. அதை விடுத்து இந்தந்த ராசிக்கு தான் ஆண் வாரிசு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மாய தோற்றம் தேவையில்லாத ஒன்று. அது வந்து ஒரு முழுக்க முழுக்க அது தவறான செய்தி. எல்லா ராசிக்குமே ஆண் வாரிசும் பெண் வாரிசும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அப்படி கிடைக்கிறதுக்கு அவங்கவுங்களுடைய சுய ஜாதகம் மிக மிக முக்கியமானது. அதில் அவங்கவுங்க சுய ஜாதகத்துலேயும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒருத்தர் எந்த ராசியாக வேணாலும் இருக்கலாம், அந்த ராசியில் அந்த ராசிக்காரனுடைய சுய ஜாதகத்தை கண்டிப்பாக நிச்சயமாக கணிக்க வேண்டும், கவனிக்கப்பட வேண்டும். அதை கவனிக்காமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு தவறான பதிலைத்தான் தரும், பலனைத்தான் தரும். மறுபடியும் அழுத்தி சொல்கிறேன், அழுத்தமாகவும் சொல்கிறேன், ஒரு குழந்தை பிறப்புக்கு எந்த விதத்திலும் பெண் காரணம் அல்ல, பெண்ணுடைய ஜாதகம் காரணம் அல்ல. முழுக்க முழுக்க அது ஆணுடைய ஜாதகம் தான் காரணம். ஆண் குழந்தை கிடைப்பதற்கும் பெண் குழந்தை கிடைப்பதற்கும் ஆண் ஜாதகம் மட்டுமே காரணம். அதாவது ஒரு உயிரை உருவாக்கக்கூடிய சக்தி ஆணுக்கு உண்டு, அந்த உயிரை தயாரித்து தரக்கூடிய சக்தி பெண்ணுக்கு உண்டு. அதனால தயாரிப்பவர்கள் மட்டும்தான் பெண்கள். ஆக பெண்களுக்கு ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் நிச்சயம் தயாரித்து கொடுக்கக்கூடிய பணியை மட்டும்தான் ஒரு பெண்ணினுடைய ஜாதக கிரகநிலை செய்யுமே தவிர ஆண் வாரிசு பெண் வாரிசு இரண்டையும் தரக்கூடிய ஒரு நிலை ஆணுடைய ஜாதகத்தில் மட்டுமே உண்டு. ஆண் மட்டுமே ஒரு குழந்தையை உருவாக்கக்கூடிய சக்தி படைத்தவர், வல்லமை படைத்தவர். அதனால் அதனுடைய அடிப்படையில் ஆண் ஜாதகத்தை முழுமையாக ஆராய்ந்து பார்த்தால் மட்டுமே அவருக்கு ஆண் வாரிசு பெண் வாரிசு கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத சொல்ல முடியும். உதாரணமாக ஒரு பெண் குழந்தை பிறந்துருச்சு, அடுத்து ஆண் வாரிசு கிடைக்குமான்னா தசாபுத்திகளை நிச்சயமாக கவனிக்க வேண்டும். இப்போ நம்மக்கிட்ட வர்றாங்க, ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சுங்க, ரெண்டு பெண் குழந்தை பிறந்துச்சு, அடுத்தது ஆண் குழந்தை கிடைக்குமானா ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களை நாம் தேவசார ஜோதிட முறையில் குறித்து கொடுக்கும்போது அந்த நேரத்தில் அவர்கள் இணையும் போது அவர்களுக்கு நிச்சயமாக ஆண் குழந்தை பிறக்கிறது நம்ம கண்கூட நிறைய பார்த்துட்டோம். அது உண்மையான விஷயமாகவும் இருக்குது. ரொம்ப அற்புதமான கேள்வி கேட்ட, எந்த ராசிக்கு ஆண் வாரிசு கிடைக்கும்னு ரொம்ப பிரமாதமாக கேள்வி கேட்ட பொற்கொடி மெய்யப்பன், திருமதி பொற்கொடி மெய்யப்பனுக்கு நான் மனப்பூர்வமான பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். மறுபடியும் ஒரு இறுதியான ஒரு வார்த்தை சொல்கிறேன். ஆண் வாரிசு எந்த ராசிக்குன்னா எல்லா ராசிக்குமே ஆண் வாரிசும் உண்டு, பெண் வாரிசும் உண்டு. ஆனால் அவரவர்களுடைய சுய ஜாதகத்தை கணித்து பார்த்தால் மட்டுமே மிக துல்லியமாக கூற முடியும், மிக துல்லியமாக சொல்லவும் முடியும், துல்லியமான பலனை அனுபவிக்க முடியும்னு நான் இந்த பதிவின் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். சூப்பர்.
மிக சிறப்பாக ஆண் வாரிசு யாருக்குங்கிற ஒரு கேள்விக்கு மிக சிறப்பாக துல்லியமாக பதில் சொல்லியிருக்கீங்க ஐயா. மிக்க நன்றி ஐயா.
மேலும் விவரங்களுக்கு கேபி ஜோதிட பயிற்சி டிவிடியாக வெளியிட்டிருக்கிறோம். அந்த டிவிடியை வாங்கி பார்த்து முழுமையாக ஜோதிடம் கற்று அழகாக பலன் கூறுமாறு, நீங்களும் பலன் தெரிந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
KP stellar astrology ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் டிவிடி வடிவில் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே மிக எளிய முறையில் கேபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய டிவிடியை பெற அணுகவும்.